அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பரபரப்பாக வந்து சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு எபிசோடாக அமைஞ்சிருச்சு. விஜய் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசி பார்க்குறாரு, காவேரியை எப்படியாவது வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி. வீட்டில் இருக்கிற சித்தி பாட்டி சம்மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. பத்தாவதுக்கு அன்பு வேற வந்து அது இதுன்னு சொல்கிறாரு. தாத்தா வந்து பேசவே இல்லை. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் பேச வந்தார், அதையும் கூட ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. விஜய் வந்து சரி லாஸ்ட்டாக ஒரு முடிவு எடுக்கிறார். நமக்கு சொத்து பத்தை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ சொத்தை பற்றி தானே பேசுகிறாங்க, நமக்கு சொத்தே வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது தாத்தாட்ட அவ்வளோ அழகாக வந்து ஒரு விஷயத்த சொல்லுவார். நிஜமாகவே வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து இதை தாத்தாட்ட விஜய் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அவ்வளோ அழகாக வந்து சொல்லுவார் தாத்தா. நான் வந்து காவேரி தான் எனக்கு, காவேரி இருந்தால் எவ்வளோ சொத்து வேணால் நான் சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்டு வந்தோடனே நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல தாத்தா, கண்டிப்பாக அதை உங்ககிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லுவார். என்னப்பா விஜய் சொல்லு அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்லுவார். அப்போ வந்து ச காவேரி வந்து என்னோடய குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே, தாத்தாவுக்கு பயங்கர சந்தோஷமாயிரும். அப்போ வாப்பா உடனே போய் நம்ம காவேரியை கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்லுவார். சொன்னோடனே வந்து விஜய் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இல்லை தாத்தா, காவேரி வந்து இந்த வீட்டில் மரியாதையோடு வாழணும், சந்தோஷமாக வாழணும், மரியாதை தான் அவளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து அவளை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீட்டுக்கு அவள் வந்தா அப்படின்னா மரியாதை கிடைக்காது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த சொத்து எனக்கு முக்கியம் இல்லை, காவேரி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லிட்டு கிளம்பிடுவாருங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சு அந்த பர்டிகுலர் அந்த போர்ஷன் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமாக வந்து இன்றைக்கி.